ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அகாரத்ரய சம்பன்னாமரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தே வரதவல்லபாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அனைவருக்கும் பங்குனி உத்திர நன்னாள் வாழ்த்துக்கள். பராசர பட்டர் அப்படிங்கிற ஆச்சாரியன் தன்னுடைய குணரத்ன கோஷத்திலே பிராட்டி மகாலட்சுமியினுடைய கருணை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. இந்த பங்குனி உத்திரம் பன்னெண்டாவது மாசத்துல பன்னெண்டாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடியது. ராமனுக்கும் சீதை பிராட்டிக்கும் திருமணம் விவாகம் அந்த தினத்தில் தான் நடந்தது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது ராமாயணத்துல. அதுல நம்ம ஆச்சாரியர்கள்லாம் பார்த்தோம்னா எல்லாருமே இப்போ பெருமாளுடைய கோஷ்டி பிராட்டியனுடைய கோஷ்டினா எல்லாரும் பிராட்டியனுடைய கோஷ்டியில தான் இருக்கு. ஏன்னா பிராட்டியானவள் கருணையே வடிவாக இருக்கின்றாள். நம்மோட இல்லங்களில கூட என்ன பார்த்தோம்னா அப்பான்றவர் கொஞ்சம் கண்டிப்பா இருப்பார், அம்மான்றவா கொஞ்சம் சாஃப்டா இருக்கக்கூடியவளா இருக்கு. ஏன்னா அவள் கருணை நிரம்பியவளாக இருக்கின்றார் அப்படிங்கிறது தெரியாது. அந்த மாதிரிதான் பெருமாளும் அப்படி இருக்கார், பெருமாளும் பிராட்டியும் அந்த மாதிரி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது இங்கு குணரத்ன கோஷத்துல அவ்வளவு அழகா காமிக்கிறார் பராசர பட்டர். இப்படி அந்த ரெண்டு கோஷ்டியில பார்த்தோம்னா ராமனுடைய கோஷ்டி, சீதையுடைய கோஷ்டி, பெருமாளுடைய கோஷ்டி, பிராட்டியினுடைய கோஷ்டி. இதுல பார்த்தாராம் எந்த கோஷ்டி வந்து அதிகமான ஆட்கள் இருக்கா, நபர்கள் இருக்கான்னா பிராட்டியினுடைய கோஷ்டி. அதுவும் அவளுடைய கருமை இப்ப ரெண்டு பேரையும் சீர்தூக்கி பாக்குறாராம். பார்த்ததுக்கு அப்புறம் ராமனுடைய கோஷ்டியில வந்து கம்மியாயிடுறது. அதான் லகுதரா ராமஸ்ரீ கோஷ்டி கிருதா, அது கம்மியாயிடுது. எதனால கம்மியாயிடுது? பிராட்டி கிட்ட அந்த தராசுல வச்சா கருணைன்ற அந்த குணமானது நிறைய இருக்கு. அதனால என்ன ஆகுது, பிராட்டியினுடைய கோஷ்டி அதிகமாகவும் எம்பெருமான் ராமனுடைய கோஷ்டி கம்மியாகவும் ஆகிவிட்டது அப்படிங்கிறார். அது எப்படி அப்படிங்கிறத ஒரு சில வார்த்தைகள் ராமாயணத்திலிருந்தே பார்க்கணும். இப்போ யுத்த காண்டம் போர்லாம் முடிஞ்சிடுத்து, ராவண வதம் ஆயிடுத்து, அனுமன் போறார் அசோகவனத்துல போய் சீதையை ஆஷின்னு வரணும். அங்க போகும்போது சீதை கிட்ட சொல்றாரு, இதே மாதிரி ராமன் ஜெயித்து விட்டான், அதுக்கடுத்து என்ன உங்களை வந்து பா பாப்பாரு இப்ப வந்து ஆஷின் போறார் அப்படின்ற ஒரு நற்செய்தி சொல்றார். அமைதியா இருக்கா சீதை, என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் கேட்டா என்னாச்சு மாதான்னு கேட்கும்போது சந்தோஷத்துல எனக்கு வார்த்தைகள் வரவில்லை அப்படின்றா. அப்போ இப்போ அனுமன் கேட்டாராம், பிராட்டி கிட்ட கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, இந்த அரக்கிகள்லாம் இத்தனை நாளா பத்து மாசமா எவ்வளவு உங்களுக்கு துன்பம் கொடுத்துட்டு இருக்கா, நீங்க ஒரே ஒரு அனுமதி மட்டும் எனக்கு கொடுங்க, இவாளை துவம்சம் பண்ணிடுறேன்.
உடனே சீத்தை பார்த்து சொன்னானா, நீ என்ன வானரோன்றதை மறுபடியும் முரு நிரூபிக்கிறியா? ஏன் இப்படி பேசுற? பேசலாமா? பேசவே கூடாதே அப்படின்னு சொல்றான். ஏன் அப்படின்னு பார்த்தா, எதை அவ என்ன பண்ணா, ராவணன் எஜமானன், எஜமானன் சொன்னதை கேட்டு அவ என்ன சொன்னாலும் சீதையை துன்புறுத்துனா பண்ணா. இதே இப்ப ராவணன் எஜமானனாக இருந்து துன்புறுத்த சொன்னான், அதனால அவ பண்ணா. இப்ப என்ன பண்ண போறார், விபீஷணன் அரசால போறான். இப்ப விபீஷணன் சொல்றதை இவ கேட்க போறா. அப்படி இருக்கும்போது இவா கிட்ட கோவப்பட வேண்டிய அவசியம்தான் என்ன? அவ சொல்றத ராஜா சொல்றதை செஞ்சிருக்கா. அது மட்டும் இல்ல, நான் அவர்களை மன்னிப்பேன். நான் என்ன பண்றேன், நான் மன்னிப்பேன்னு சொல்றா. ராமன் வந்து அதாவது மீண்டும் மீண்டும் மன்னிப்பேன். ராமன் கூட இப்போ இந்த இவாளை மன்னிக்கலைன்னா அவர் வந்து அதை விருப்பப்பட மாட்டார், அதனாலையும் நான் மன்னிப்பேன் அப்படின்ட்டு ஒரு கதை வேற சொல்றான். சீத்தை வந்து அனுமனுக்கு ஒரு கதை சொல்றான். என்ன கதைன்னா, ஒரு காடு இருந்தது, ஒரு வேடுவன் இருந்தான். அந்த வேடுவன் வந்து வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு தினமும் போய் வரக்கூடிய வழக்கம். ஒரு நாள் போகும்போது புலி அவனை துரத்த ஆரம்பிச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல, ஓடி வந்தான். ஓடி வரும்போது ஒரு மரம் பார்த்தான், அந்த மரத்துல ஏறிட்டான். ஆஹா, நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு நினைச்சான். நினைச்சுட்டே இருக்கும்போது பார்த்தா மேல ஒரு கரடி உக்காண்டிருக்கா அவன் பக்கத்துல. கரடி உக்காண்டிருந்து பார்த்து பயந்தே போயிட்டான் அந்த மனுஷன். அந்த சமயத்துல புலி என்ன பண்ணிட்டுனா அந்த கரடியை பார்த்து பேசிதான், நீ நானும் ஒரே ஜாதி மிருகம், அவன் மனுஷன், அவனை நம்பாத, அவனை தள்ளி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டான். கரடி எவ்வளவு பெருந்தன்மையா, முடியாது, அவன் அதித்தியா வந்திருக்கான், என்னை சரணடைஞ்சிருக்கான், நான் அவனை கைவிட மாட்டேன், தள்ள மாட்டேன்னு விட்டான் அந்த கரடி. அது மட்டும் இல்ல, பார்த்துட்டே இருந்தான். கொஞ்ச நாழி ஆச்சு, அவன் கொஞ்சம் கண்ணை சர்றா மாதிரி இருந்தது கரடிக்கு. அந்த நேரத்துல வந்து மனுஷனை பார்த்து பேசிதான், சரி நான் உன்னதான் சாப்பிடலான்னு வந்தேன், நரமாம்சம் கிடைக்கல, சரி மிருக மாம்சமாவது கிடைக்கட்டும், அந்த கரடியை கொஞ்சம் தள்ளி விட்டுரு அப்படின்னு மனுஷனை கேட்டான். உடனே இந்த மனுஷன் வேடன் என்ன பண்ணான், தள்ளி விட்டுட்டான் கரடிய. கரடி ஆனா விழாம சுதாரிச்சுன்னு அந்த மரத்தை புடிச்சுட்டு விட்டு இப்ப மேல ஏறி உக்காந்துது. இந்த புலி மறுபடியும் கரடி கிட்ட பேசு, பாத்தியா என்ன பண்ணா பாத்தியா, இந்த மனுஷனை அதுக்குதான் நம்பாதேன்னு சொன்னேன், அதனால பாரு உன் சமயம் பார்த்து உன்னை பிடிச்சு தள்ளிட்டான், இப்ப நான் ஒழுங்கா சொல்றேன், அவனை தள்ளி விட்டுடு, அவன் அவனை அவனுக்கு அபயம் கொடுக்காதே, உன்னையே காட்டி கொடுக்க, உன்னையே பலி போடறதுக்கு நினைச்சான், அதனால அவனை தள்ளி விட்டுரு அப்படின்னு கேட்டுதான். கரடி சொல்லிட்டான், ஒரு முறை இல்லை பல முறை அவன் தள்ளி விட்டாலும் நான் அவனை தள்ள மாட்டேன், அது அவனோட குணமா இருக்கலாம், ஆனா நான் வந்து என்ன அண்டி வந்திருக்கான், அதனால நான் தீங்கிழைக்க மாட்டேன், அவன் மீண்டும் மீண்டும் தீங்கிழைத்தாலும் அவனுக்கு நல்லது செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டான். வள்ளுவர் சொன்ன மாதிரி இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல். இதைத்தான் பிராட்டி வந்து ஹனுமனுக்கு ஒரு கதையா சொன்னா. இந்த கதையை சொல்லி அப்படி அந்த கரடியே என்ன பண்ணித்து தனக்கு துன்பம் கொடுத்தவர்களுக்கும் என்ன நல்லதே பண்ணித்து, நான் எப்படி நாம பண்ணலாம் அதே மாதிரி இந்த அரக்கிகள் வந்து எனக்கு துன்பம் கூட என்ன தானா பண்ணல, அவர்கள் எஜமானன் கட்டளையினால பண்ணாலே ஒழிய தானா பண்ணல, அதனால நான் எப்படி அவர்கள் நீ அவர்களை கொல்லுவேன் என்று சொன்னது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அழகா அந்த சர்ம ஸ்லோகம் சொல்றா.
பாபானாம் வா சுபானாம் வா பதார்ஹானாம் பிளவங்கம காரியம் கருணமார்கேன நகஸ்சின்னா பராத்தியதி அப்படின்னு உன்னோட அபிப்பிராயப்படி அவர்கள் கெட்டவர்களாகவும் என்னோட அபிப்பிராயப்படி நல்லவர்களாக இருந்தாலும் கொல்லத்தக்கவர்களாக உன்னோட அபிப்பிராயப்படி இருந்தாலும் பழி வாங்கக்கூடாது, மன்னிக்கணும். யார் தான் தவறு பண்ணல? எல்லாருமே தவறு பண்ணியிருக்காளே. இந்த உலகத்துல தவறு பண்ணாதவா யாருன்னா இருக்காளா? இல்லவே இல்லை. இப்பாரு, நானும் தவறு பண்ணியிருக்கேன், ராமனும் தவறு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னாலாம். உடனே அனுமன் என்ன தவறு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. கேட்கும்போது சொன்னாலாம், நான் என்ன தவறு பண்ணேன் தெரியுமா? இந்த மாயமான்னு தெரிஞ்சு தெரிஞ்சே அது போய் அது வேணும்னு கேட்டேன். அது மட்டும் இல்ல, லக்ஷ்மணன்ற அவன்கிட்ட லக்ஷ்மணன் கிட்ட அபச்சாரப்பட்டேன். எந்த மாதிரியான சுடு சொல்லா பேசினேன், அவ்வளவு அபச்சாரப்பட்டேன். அனுமன் பாக்குறான். அப்ப ராமன் என்ன தப்பு பண்ணா அப்படி. ராமன் என்ன பண்ணான்னா, நான் தான் சொல்றேன் அது மாயமான்னு தெரிஞ்சு அது வேண்டான்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா, நான் சொல்றேன்றக்காக பின்னாடியே போனா இருப்பார், அதுதான் ராமன் செய்த தப்பு அப்படின்னு சொன்ன. நீயும் தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சீதை சொன்னாலாம். நான் என்ன மாதா தப்பு பண்ணேன்னா, இந்த மாதிரி அடுத்தவர்களுடைய தப்பை கேட்டுன்னு இருக்கியே அதுவே தப்பு அப்படின்னா. இதுதான் குணரத்ன கோஷத்துல பராசர பட்டர் எடுக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் இந்த ரெண்டு கருணைன்றதுல பார்க்கும்போது சீர்தூக்கி பார்த்தாலாம். இப்ப பாருங்க, பிராட்டி என்ன பண்ணா, அந்த ராட்சசிகளுக்கு அவ கேட்கவே இல்லை. வந்து எதனா கேட்டாளா ராட்சசிகள் என்ன காப்பாத்துன்னு கேட்டாளா? கேட்கவே இல்லை. கேட்காமையே சரணாகதம் பண்ணா, கேட்காமையே அவர்களை காப்பாற்றினார். எந்த அளவுக்கு கருணை. இதே பெருமாள் எடுத்துக்கோங்க, என்ன பண்ணார் ராமர்? அங்க வந்து காகம் வந்து பிராட்டியினுடைய அங்கங்களை குத்தியது. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், இவர் பிரம்மாஸ்திரத்தை விட்டார் தர்பையில, மூ உலகம் திரிந்தோடி நின்னபயம் என்றழைப்பன் வந்து பெருமாளோட காலிலேயே வந்து விழுந்தது அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்ல, த்ரீ சம்ஸ்கிருதத்துல அந்த இதுல ராமாயணத்துல ஸ்லோகம் சொல்லும்போது வால்மீகி அழகா தெரிவிக்கிறார், த்ரீன் லோகான் சம பரிக்கிரமிய தமேவ சரணம் கத. இது நீங்க தான் சரணாகதி அப்படின்னு வந்து அனுஷ்டித்தான், சரணாகதி பண்ணித்தான், என்னை காப்பாத்துன்னு பெருமாள் காலில் வந்து விழுந்துதான். அது மட்டும் இல்ல, அந்த இடத்துலயும் பிராட்டியோட கருணை. அது விழும்போது ஏதோ ஒரு பக்கமா வந்து விழுந்தது, காலை பெருமாள் பக்கத்துல நீட்டிட்டு தலையை இன்னொரு பக்கம் நீட்டிட்டு விழுந்தது. ஆனா பிராட்டி தான் அதை திருப்பி போட்டுட்டு பாருங்க சரணாகதி பண்ணியிருக்கு, சரணாகதம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாலாம். அங்கேயும் பிராட்டியினுடைய கருணை. பெருமாள் என்ன பண்ணார், காகம் வந்து தன்னை கேட்கறது, எனக்கு வந்து அபயம் கொடு, சரணாகதம் பண்றேன்னு, அதனால அவர் சரணாகதம் கொடுத்தார். அதே மாதிரி என்ன பண்றான் விபீஷ்ணன் வரான், வந்து கடற்கரையில வந்து திருப்புல்லானி கடற்கரையில வந்து அவன் வந்து சரணாகதம் அனுஷ்டிக்கிறான். என்ன என்ன தியக்த்வா புத்திராம்ச தாராம்ச ராகவம் சரணங்கதை எல்லாம் நீதான், எனக்கு வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சரணாகதம் அனுஷ்டித்த பிறகு பெருமான் கருணை பொழிகின்றான். சோ பெருமான் வந்து சரணாகதம்னு நீங்க போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் சரணாகதி கொடுக்கிறார். ஆனா பிராட்டியினுடைய கருணை எப்படி இருக்கு, கேட்கவே வேண்டாம், கேட்காமையே நல்லது பண்றவளாம். யாரு பெருசு? எந்த யாருடைய கருணை பெருசு? பிராட்டி கேட்காமலே நல்லது பண்றா, பெருமாள் கேட்டதுக்கு அப்புறம் நல்லது பண்றார். அப்ப யாரோட கருணை பெருசு? பிராட்டியினுடைய கருணை தான் பெரியது அப்படின்னு பராசர பட்டர் அழகா சொல்லி என்ன சொல்றார்? ராம் லகுதரா ராமஸ்ய கோஷ்டி கிருதா, அவருடைய கோஷ்டி வந்து கம்மியாகிவிட்டது, அவருடைய கருணை கம்மியாகிவிட்டது, பிராட்டியினுடைய கருணை அதிகமாகிவிட்டது அப்படின்னு நிரூபணம் பண்றார் இதை வச்சு. அந்த மாதிரி பிராட்டி தான் முதல். திருப்பாவையிலையும் ஆண்டாள் சொல்லும்போது எப்படி பெருமாளை சேவிக்கணும்ன்றதுக்கு அழகா சொல்றான். பிராட்டியை சேவித்த பிறகுதான் பெருமாளை சேவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பிராட்டியினுடைய கருணை ஒப்பே ஒப்பற்றது. அந்த பிராட்டியினுடைய கருணையை நாமும் அனுபவிக்க வேண்டும். நாம தடுக்காம இருந்தாலே போதும், அவளுடைய கருணை வந்துட்டே இருக்கு. நாம தடுக்காமல் இருந்தால் போதும். அத்தகைய பிராட்டியின் கருணைக்கு அனைவரும் பாத்திரமாக வேண்டும். இந்த பங்குனி உத்திர நன்னாளில் பிராட்டியினுடைய கருணைக்கு பாத்திரமாக அந்த பிராட்டியையே வேண்டி நிற்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.